வணக்கம் எல்லோருக்கும். இந்த வீடியோல நாங்கள் பார்க்க போறது வெந்தயக்கீரையில எப்படி வர செய்யறோம் தான் பார்க்க போறோம். என்னென்ன பொருட்கள் பயன்படுத்தி நாங்கள் செய்ய போறோம் என்று தொடர்ந்து பார்ப்போம் வாங்கோ. தேவையான பொருட்கள்: வெந்தயக்கீரை, தேங்காய், கருவேப்பிலை, வெங்காயம், வெள்ளைப்பூடு, பச்சை மிளகாய், கடுகு, சீரகம், எண்ணெய், மஞ்சள் தூள், மிளகாய் தூள், உப்பு. முதல்ல நாங்கள் இதுகளை துப்புரவு செய்து எடுத்துக்கொள்ளுவோம். கீரை துப்புரவு செய்ய நாங்கள் நல்லா தட்டி துப்புரவு செய்து எடுத்துக்கொள்ளணும். அதில் வந்து பூச்சி புழுக்கள் எல்லாம் இருக்கும். அதெல்லாம் பார்த்து தான் நாங்கள் துப்புரவு செய்யணும். பூ முத்தின தண்டுகள் எல்லாம் தவிர்த்து நாங்கள் துப்புரவு செய்து எடுத்துக்கொள்ளுவோம். இப்போ துப்புரவு செய்து எல்லாம் எடுத்துட்டேன். இனி நாங்கள் 2-3 தண்ணியில் நல்லா அலசி கழுவி எடுக்கணும். கீரையில வந்து மண்ணுகள் எல்லாம் இருக்கும். ஆனபடியாக நாங்கள் நல்லா அலசி கழுவி எடுத்துக்கொள்ளணும். உங்களுக்கு வீடியோல பார்க்கவே தெரியும் நான் எப்படி கழுவி எடுத்துக்கொள்றேன். கழுவி எடுத்த வெங்காயம், வெள்ளைப்பூடு, கீரையை நாங்கள் சின்னனாக அரிஞ்சு கொள்ளணும். வரையண்டபடியாக நாங்கள் எவ்வளவு சின்னனாக அரிகிறோமோ அவ்வளோத்துக்கு நல்லா இருக்கும் எங்களுக்கு வெள்ளைப்பூடு வெங்காயங்கள். அதே போல் கீரையும் நாங்கள் நல்லா சின்னனாக அரிஞ்சு எடுத்துக்கொள்ளணும். அப்போ தான் எங்களுக்கு வெங்காயம் தேங்காய் பூ எல்லாம் சேரிக்க கீரையில் இருக்கிற கயர் தன்மை, தைக்கிற தன்மை இல்லாமல் இருக்கும். ஆனபடியாக நாங்கள் சின்னனாக அரிஞ்சு எடுத்துக்கொள்ளுவோம். எல்லாம் ரெடி பண்ணி எடுத்துட்டேன். இனி எப்படி நாங்கள் சமைக்க போறோம்னு தொடர்ந்து பார்த்து கொள்ளுவோம். தேங்காயும் நான் துருவி எடுத்திருக்கிறேன்னு பாருங்க. இப்போ வந்து அடுப்புல சட்டியை ஹீட் பண்ண வச்சு கொள்ளுவோம். சட்டி எங்களுக்கு நல்லா ஹீட் ஆகட்டும். இப்போ சட்டி ஹீட் ஆகிட்டு நான் நல்லெண்ணெய் தான் எடுத்துருக்கிறேன் பாருங்க. எங்களுக்கு இந்த கீரை, வெங்காயம், வெள்ளைப்பூடெல்லாம் வதங்குற அளவு ஒரு கொஞ்சமாக நாங்கள் எண்ணெய் விட்டு கொள்ளுவோம். இப்போ எங்களுக்கு எண்ணெய் நல்லா சூடாகிட்டு நான் கடுகு ஒரு தேக்கரண்டி போட்டிருக்கிறேன். கடுகு பொரிஞ்சு வரைக்குள்ள நான் சீரகம் போட்டிருக்கேன். எங்களுக்கு இப்போ கடுகு சீரகம் நல்லா பொரியட்டும். பாருங்க, கடுகு சீரகம் நல்லா பொரிஞ்சு வந்துட்டு இப்படி விரைக்க வெட்டி வச்சிருந்த வெங்காயத்தை சேர்த்து கிளறி விட்டு கொள்ளுவோம். அதோட பச்சை மிளகாயும் கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா கிளறி விட்டு கொள்ளுவோம்.
நல்லா கிளறி விட்டுட்டு வெள்ளைப்பூடையும் சேர்த்து கொள்ளுவோம். நாங்கள் சேர்த்து நல்லா கிளறி விட்டு கொள்ளுவோம். இந்த எண்ணெயில வந்து எங்களுக்கு நல்லா வதங்கணும். வெள்ளைப்பூடு, வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாம் நல்லபடியாக நாங்கள் நல்லா கிளறி வதங்க விட்டு கொள்ளுவோம். எங்களுக்கு இப்போ நல்லா வெள்ளைப்பூடு வெங்காயம் எல்லாம் வதங்கிட்டு நாங்கள் நல்லா கிளறி விட்டுட்டு இப்போ இதுக்குள்ள வந்து நாங்கள் மஞ்சத்தூள் சேர்த்து கொள்ளுவோம். பாருங்க, காத்தேக்கரண்டி எப்படி மஞ்சத்தூள் சேர்த்து கொள்றேன். அதோட மிளகாய்த்தூள் அதுவும் வந்து அரை தேக்கரண்டி, தேவையான அளவு உப்புத்தூள் சேர்த்து கொள்ளுவோம். சேர்த்து நல்லா கிளறி விட்டு கொள்ளுவோம். நல்லா கிளறி விட்டு தேங்காய் பூவை சேர்த்து கொள்ளுவோம். தேங்காய் பூவை நாங்கள் இப்போ கலந்தோம்னா தான் எங்களுக்கு தூள் உப்பு எல்லாம் சேர்ந்து எங்களுக்கு நல்ல சுவையாக இருக்கும் இந்த வர. ஆனபடியாக நல்லா கலந்து விட்டுட்டு நாங்கள் இனி வெந்தயக்கீரையை சேர்த்து கொள்ளுவோம். வெந்தயக்கீரையை சேர்த்து நல்லா தேங்காய் பூ உப்பு தூள் எல்லாம் சேர்ற மாதிரி நல்லா கலந்து கிளறி விட்டு நாங்கள் வரையா செய்து எடுத்து கொள்ளணும். எவ்வளோத்துக்கு நாங்கள் கலந்து விடுறோமோ அவ்வளோத்துக்கு இந்த வெந்தயக்கீரை வந்து சுவையா இருக்கும். உங்களுக்கு கீரை வந்து ரெடி ஆகி கொண்டு வந்துட்டது. இனி நாங்கள் இதை அடுப்பை ஆஃப் பண்ணி வேற பாத்திரத்துக்கு மாத்தி கொள்ளுவோம். வெந்தயக்கீரையை சாப்பிட்றதால ஏற்படுற நன்மைகள் என்று பார்த்தீங்களா, மலச்சிக்கலை தீர்க்கும். நார்ச்சத்து அதிகம் இருக்கிறபடியா ஜீரண சக்தியை தூண்டி மலச்சிக்கல் இல்லாம இருக்கும். எங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிற தன்மை இருக்குது. விட்டமின் சி அதிக அளவு இருக்கிறபடியா நோய் எதிர்ப்பு சக்தியை கட்டுப்படுத்தும். ரத்தத்தின் சர்க்கரையின் அளவை கட்டுப்படுத்தும். இதுல வந்து இன்சுலின் சுரக்கிறத சீராக செய்யறபடியா ரத்த சர்க்கரையை கட்டுப்பாட்டுல வச்சிருக்கும். ரத்த அழுத்தத்தை கட்டுப்பாட்டுல வச்சிருக்கும். பொட்டாசியம் அதிக அளவு இருக்கிறபடியா ரத்த அழுத்தத்தை கட்டுப்பாட்டுல வச்சிருக்கிறதுக்கு இந்த வெந்தயக்கீரை பெரிதும் உதவியா இருக்கும். தோல், முடி, சிறுநீரகத்துக்கெல்லாம் இந்த வெந்தயக்கீரை மிகவும் ஆரோக்கியமா இருக்கிறதுக்கு உதவும். வெந்தயக்கீரையில அதிக அளவான நல்ல கொழுப்பும் புரதமும் நிறைந்திருக்கு. இதை நாங்கள் சாப்பாட்டுல சேர்த்து கொள்றதால எங்களோட உடலுக்கு மிகவும் ஆரோக்கியமா இருக்கும்.
இதுல வந்து பாத்தீங்கன்னா குத்தரிசி சோறு இருக்குது. இந்த குத்தரிசி சோறு, பருப்பு கறி, முட்டை. இது நாங்கள் செய்தெடுத்த வெந்தயக்கீரை இருக்குது பாருங்க. இதெல்லாம் மீன் குழம்பு.
நாங்கள் சாப்பாட்டை ஆரோக்கியமாக தெரிவு செய்கிறது எங்கள் உடல் ஆரோக்கியத்துக்கு நல்ல. மேலும் கீரையை நாங்கள் சாப்பாட்டில் சேர்த்து கொண்டு வந்தால் எங்களோட உடல்ல இருக்கிற நோய் தாக்கத்தில இருந்து எங்களை பாதுகாத்து கொள்றதுக்கு மிகவும் உதவியா இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இவ்வளவு நேரம் பார்த்த உங்களுக்கு மிக்க நன்றி. மீண்டும் ஒரு வீடியோல சந்திப்போம். நன்றி. பாய் பாய்.